நம்மளுக்குள்ள எல்லாருக்குள்ளும் ஒரு யோசனை இருக்கு, ஃப்யூச்சரை பற்றி நினைக்கிறது. என் லைஃப் எப்படி போகும், நான் எப்படி இருப்பேன், என் குடும்பம் எப்படி இருக்கும், என் மனைவி எப்படி இருப்பா, என் குழந்தை எப்படி இருக்கும், இப்படி ஒரு எண்ணங்கள் எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். ஆனால் நம்ம லைஃப்பில் பண்ணுற ஒரு விஷயம் தப்பு என்னன்னா, இந்த செகண்டு தான் பின்னாடி ஃப்யூச்சர் ஆக போகுதுன்றது தெரிய மாட்டேங்குது. இன்னைக்கு நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்களோ அதோட ரிசல்ட் தான் உங்கள் ஃப்யூச்சரில் கிடைக்கும். இன்னைக்கு நீங்கள் உட்காந்து கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா நாளைக்கு இதே டைம் வரும்போது இதே கவலை தான் வரும். இது என்ன ஆகும்னா வாரம், வீக்லி அப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா மாதம், வருஷம், இப்படியே லைஃப் லாங் போயிட்டே இருக்கும். லைஃப் லாங் இது ஒரு பழக்கமாக ஆகிடும். பயந்து பயந்தே வாழ்றது. ஃப்யூச்சர் என்ன ஃப்யூச்சர் என்ன நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஜெயிக்கவே முடியாது. இன்னைக்கு என்ன செய்யணும், சின்ன சின்ன வேலைகள் செய்ய வேண்டும், அதை செய்ய பாருங்க. இந்த நொடியை என்ஜாய் பண்ணுங்க. இந்த செகண்ட்ல என்ன செய்யணுமோ அதை பண்ணுங்க. நான் இப்போ என்ன செய்யறேனோ அதை செஞ்சுட்டு இருக்கிறேன். அதே மாதிரி உங்ககிட்டயும் ஒரு வேலை இருக்கும், அந்த வேலையை செய்ய பாருங்க. செஞ்சீங்கனாலே உங்க ஃபியூச்சர் பயம் வராது. ஏன்னா ஒவ்வொரு நாளும் நீங்க செய்யும் போது நேத்தோட பெட்டரா இன்னைக்கு ஒரு விஷயம் பண்ணுவீங்க, நாளைக்கு இன்னொரு பெட்டரா பண்ணுவீங்க. இப்படியே பார்க்கவும் ஒரு மாசம் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒன்னாம் தேதியில முப்பத்தோராம் தேதிக்கு அப்புறம் திருப்பி ஒன்னாம் தேதி வரும்போது உங்களுக்குள்ள ஒரு சேஞ்சஸ் தெரியும். நீங்க பண்ணிட்டு இருக்கிற வேலைக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அதுதான் ஃபியூச்சர். இதை யோசிங்க, இந்த செகண்டை யோசிங்க. இந்த கணத்தை மாத்திரம் மனசுல வச்சு யோசிச்சிங்கன்னா உங்க ஃபியூச்சர் பிரைட்டா இருக்கும். பயப்பட பயப்படாதீங்க. இந்த செகண்ட் நீங்க என்ன செய்யணுமோ செஞ்சு முடிச்சீங்கன்னா ஃபியூச்சர் உங்க கையில். யோசிங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு.